வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலந்தாய்வு கூட்டம் வச்சிருக்கோம். அதாவது அவேர்னஸ் ப்ரோக்ராம், விழிப்புணர்வு ப்ரோக்ராம் கூட சொல்லலாம். வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் ஒரு செஷன், மதியம் ஒரு செஷன். யாரு பெரும்பாலான லாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த லாஸை எப்படி ப்ராஃபிட்டாக கன்வெர்ட் பண்ணுறது, மார்க்கெட்னா என்ன, அதை பற்றி தெளிவுபடுத்திக்க போறீங்க. உங்களுக்கு தேவையான சந்தேகங்கள் ஏதோ இருக்கும் பட்சத்தில் அந்த சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவசியம் கலந்துக்கலாம், நேரில் மீட் பண்ணலாம், வாங்க. ஹலோ எவ்ரி ஒன், நான் Bull Alpha நிறுவனத்திலேருந்து உங்கள் சதீஷ்குமார், ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ பேசுகிறேன். நம்மளுடைய Bull Alphaல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலந்தாய்வு கூட்டம் வச்சுருக்கோம். அதாவது அவேர்னஸ் ப்ரோக்ராம், விழிப்புணர்வு ப்ரோக்ராம் கூட சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேடருக்கும் இன்வெஸ்டருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, ட்ரேடர்னா யாரு, இன்வெஸ்டர்னா யாரு, அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ட்ரேட் பண்ணும் போதோ இல்லை இன்வெஸ்ட் பண்ணும் போதோ சரியான முறையில் அதுக்கான லாப நஷ்டத்தை நம்மளால ஈட்ட முடியும். அதுக்கான உரை விளக்கம் தான் இது. ரெண்டாவது, நம்மளோட கலந்தாய்வு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றின விளக்கமான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நேரில் சந்திக்க ஆசைப்பட்றேன். ஸோ அதன் மூலயமா இந்த மெசேஜ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். என்ன டேட்டு என்னன்றது உங்களுக்கு சேனல் அப்டேட் ஆகும். வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் ஒரு செஷன், மதியம் ஒரு செஷன். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டென் டு ஒன், மதியம் வந்து ரெண்டு மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டருக்கான பேட்டர்ன், ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடருக்கான பேட்டர்ன். இதில் ரெண்டு செக்மெண்ட்டாக பிரிச்சிருக்கோம். இதுக்கான பதிவு கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இது ஃப்ரீயாகவும் கொடுக்கலாம், இலவசமாகவும் கொடுக்கலாம். ஆனால் ஒரு செய்தி, ஒரு நாலேஜ் அப்படின்ற போது அதுக்குன்னு ஒரு வெல்த்னஸ் இருக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு சின்ன இதை வச்சிருக்கோம். அவசியம் கலந்துக்குங்க. ட்ரேடர்னா யாரு, பெரும்பாலான லாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த லாஸை எப்படி ப்ராஃபிட்டாக கன்வெர்ட் பண்றது, அதை பத்தின விளக்கமும், அதே மாதிரி ஒரு இன்வெஸ்டர்னா யாரு, எங்க ட்ரேட் எடுக்கணும், எங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணணும், அதுக்கான விளக்கத்தையும் தான் இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம்ல சொல்ல போறோம். அதுக்கு முன்னாடி மார்க்கெட்னா என்ன, அதை பத்தி தெளிவுபடுத்திக்க போறீங்க. உங்களுக்கு தேவையான சந்தேகங்கள் ஏதோ இருக்கும் பட்சத்துல அந்த சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அந்த சந்தேகத்துக்கான விளக்கத்தையும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். அவசியம் வாங்க, கலந்தாய்வுல கலந்துக்குங்க. முத ஒரு செய்யற விஷயத்தை தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் அதனுடைய செயல்பாட்டில் போனீங்க அப்படின்னா அது வெற்றி தான் கண்டிப்பாக சந்திக்க முடியும். அதனுடைய சாராம்சமாக தான் இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அவசியம் கலந்துக்கலாம், நேரில் மீட் பண்ணலாம், வாங்க பார்க்கலாம்.